தமிழ்நாட்டில் ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி தொழுகை முடிந்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் அரசியல் கட்சி தலைவர்கள் வாக்கு வேட்டையில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை அருகே உள்ள அரங்கக்குடியில் உள்ள பள்ளிவாசலில் காங்கிரஸ் வேட்பாளர் சுதா ஆதரவு திரட்டினார். சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், ராஜ்குமார் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் வேட்பாளர்களுடன் சென்று இந்தியா கூட்டணியின் வாக்குறுதிகளை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தனர். அதேபோல் தூத்துக்குடியில் விவிடி சிக்னல் அருகே சிறப்பு தொழுகை முடிந்து வந்தவர்களிடம் திமுக மற்றும் அதிமுகவினர் தனித்தனியே வாக்கு சேகரித்தனர். திமுக அரசின் சாதனை திட்டங்கள், இந்தியா கூட்டணியின் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை விநியோகித்து திமுகவினரும் தங்கள் வாக்குறுதிகளை தெரிவித்து அதிமுகவினரும் பிரச்சாரம் மேற்கொண்டனர். சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம், அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் ஒரே இடத்தில் வாக்கு சேகரித்த போது இருவரும் கைகுலுக்கி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட சுவாரஸ்யம் நிகழ்ந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தொழுகை முடிந்து வந்த இஸ்லாமியர்களிடம் வேட்பாளர்கள் இருவரும் தங்கள் வாக்குறுதிகளை முன்வைத்து ஆதரவு திரட்டினர். திருச்சி தொகுதிக்கு உட்பட்ட புதுக்கோட்டை பள்ளிவாசல் மைதானத்தில் தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்களிடம் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவுக்கு ஆதரவாக திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் ஆதரவு திரட்டினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.